உங்கள் ஜாதக அமைப்பின்படி எப்போது உங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் 70-75% இந்த அமைப்புகளுக்குள்ளே உங்களுக்கு மேரேஜ் முடிஞ்சிடும். இதை தாண்டி போகுதுன்னா அது தோஷம் இருக்கிற ஜாதகம். ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், நம்ம நிறைய பேர்த்துக்கு இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, 90s kids, 80s kids, 2K கிட்ஸ்ன்னு compare பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் திருமண அமைப்புகளை பொறுத்து இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு நிறைய பேருக்கு பல பிரச்சனைகள்லாம் உண்டு. இந்த பதிவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதக அமைப்பின்படி எப்போது உங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக உங்கள் கையில் ஜாதகம் இருக்குது, உங்களுடைய ஜாதகம் அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகத்தினுடைய ராசி கட்ட பகுதியை எடுத்து வச்சுக்கிட்டு கையில் வச்சுக்கிட்டு இந்த பதிவை பார்க்குறது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கூடவே தசாபுக்தி இருக்கிற அந்த டேபிளை எடுத்து வச்சுக்கிடுங்க. இதை ரெண்டுத்தை வச்சுக்கிட்டு இந்த பதிவை பாருங்கள். இப்போ நம்ம இந்த பதிவை எப்படி கொண்டு போக போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் என்ன மாதிரியான தசாபுக்திகள் நடக்கின்ற பொழுது கல்யாணம் நடக்கும், அதே போல் கோச்சாரத்தில் உங்கள் ஜாதகத்தில் என்ன மாற்றங்கள் நிகழும்போது கல்யாணத்திற்கான அமைப்பு இருக்குது. தசாபுக்தி, கோச்சாரம், இது ரெண்டும் எந்த பாயிண்ட்ல சேருதோ அப்போ தான் கல்யாணத்திற்கான வாய்ப்பு உங்களுக்கு கைகூடி வரும். இப்போ நான் சொல்கிற கைடன்ஸை வச்சு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மேக்ஸிமம் 70-75% இந்த அமைப்புகளுக்குள்ளே உங்களுக்கு மேரேஜ் முடிஞ்சிடும். இதை தாண்டி போகுதுன்னா அது தோஷம் இருக்கிற ஜாதகம், கொஞ்சம் பாகை முறையில் விலகி இருக்கிற ஜாதகம், அது வந்து நீங்கள் ஜோதிடரை தான் பார்க்கணும், நீங்களாக பார்க்கறது கொஞ்சம் சிரமம். இப்போ நான் சொல்கிற பாயிண்ட்டுக்குள்ளே மேக்ஸிமம் ஒரு 100க்கு 70 பேர் கவர் ஆயிரும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம பார்த்துருவோம். முதல்ல உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுங்க. உங்களுக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோ. இப்போ நான் இதை ஒரு உதாரண ஜாதகம் போட்டு விளக்குறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புரியும். இப்போ இந்த சைடில் ஷோ ஆகிற இந்த ஒரு எக்ஸாம்பிள் ஜாதகத்தை பாருங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கா அப்படி. சரிங்களா? மேஷ லக்னத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். இவருடைய ஜாதக அமைப்பு, இப்போ நீங்கள் ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பீங்க, அந்த லக்னம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிடுங்க. இவர் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கார். திருமணம் அப்படின்னு அதை குறிக்கக்கூடிய பாவகங்கள் ரெண்டு பாவகம். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். எந்த நல்ல விஷயத்துக்கும் நம்ம 11ஆம் இடத்தையும் ஒட்டிக்கணும் கூட கொண்டு வந்து. ஆக 2, 7, 11 இந்த மூணு பாவகங்களினுடைய தொடர்பு இல்லாமல் திருமணம் கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் யாரேனும் ஒருவர் தசையோ ஒருவர் புக்தியோ ஒருவர் அந்தரமோ நடத்தணும். சரிங்களா? இது இல்லாமல் திருமணம் நடைபெறாது. இப்போ உங்க லக்னத்துக்கு நீங்க, இவர் வந்து உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துக்கு பிறந்திருக்கார். மேஷ லக்னத்திற்கு ரெண்டாம் வீடு, அந்த லானான் போட்டிருக்கிறத ஒண்ணுன்னு எடுத்துக்கணுங்க. அதுல இருந்து ரெண்டாம் வீடு யாரு பார்த்தீங்கன்னு சொன்னா ரிஷப வீடு, சுக்கிரன் அதிபதி. அப்படியே ஏழாம் வீடு துலாம் வீடு, சுக்கிரன் அதிபதி. 11ஆம் வீடு அப்படியே எண்ணிக்கிட்டு வரீங்க, சனியின் வீடு கும்பம், சனி அதிபதி. ஆக சுக்கிரன் சனி இவர்களினுடைய தசையோ புக்தியோ பருவத்துல நடக்கும்போது கல்யாணம் நடந்துரும்.
இது தோஷம்லாம் இல்லை அப்படி இப்படின்னா அந்த ஒரு 25 வயசுக்கு பிறகு 30 வயசுக்குள்ளே எப்போ அந்த கல்யாணத்திற்கான அந்த 2, 7, 11, அதாவது 2ஆம் அதிபதி தசை அல்லது 7ஆம் அதிபதி தசை அல்லது 11ஆம் அதிபதி தசை, இல்லை இவங்க 3 பேருமே தசை நடத்தல, அல்லது ஒரு நல்ல தசைகள் 6, 8, 12 அதிபதிகளின் தசை இல்லாமல் ஒரு நல்ல தசைகளில் 2ஆம் அதிபதி அல்லது 7ஆம் அதிபதி அல்லது 11ஆம் அதிபதியினுடைய புக்தி நடக்கின்ற பொழுது 2, 7, 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ உங்கள் ஜாதகத்தில் நடக்கின்றது என்றால் உங்களுக்கு கல்யாணத்திற்கான அமைப்பு தசாபுக்தியின் அடிப்படையில் வந்துருச்சு. இதில் மேக்சிமம் 60-70% நடந்துரும் பருவத்தில் வரும்போது. இப்போ அப்படியே கோச்சாரத்துக்கு வாங்க. கோச்சாரப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகத்தை அப்படியே விரித்து வைக்கிறீங்க. இப்போ நம்ம 2 கிரகங்களை பார்க்க போகிறோம். உங்கள் ஜாதகத்தில் ஆண்களாக இருக்கின்றீர்கள் என்றால் சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் ஆண்களாக இருக்கின்றீர்கள் என்றால் சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பாருங்க. பெண்களாக இருக்கின்றீர்கள் என்றால் செவ்வாய் எங்கே இருக்காருன்னு பாருங்க. ராசி கட்டம் வச்சிருப்பீங்க இல்லையா, உங்க ஜாதகத்துல ராசி கட்டத்துல ஆண்களுக்கு சுக்கிரன் எங்க இருக்காருன்னு பாருங்க, பெண்களுக்கு செவ்வாய் எங்க இருக்காருன்னு பாருங்க. சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ஆண்களுக்கு பார்ப்போம். உங்க ஜாதகத்துல ஏதோ ஒரு ஜாதகத்துல ஒரு உதாரணத்துக்குன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ உதாரணத்திற்கு ஒரு மகரத்துல சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோ. ஆண்களின் ஜாதகத்துல மகரத்துல சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோ. கோச்சாரத்துல குரு வருடத்துக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே வருவார், சனி 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே வருவார். இந்த கோச்சாரத்துல குருவோ அல்லது கோச்சாரத்துல சனியோ அந்த மகர வீட்டு மேல எப்ப போறாங்களோ அப்ப கல்யாணத்திற்கான அமைப்பு கைகூடிரும். புரியுதுங்களா? உங்க ஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்காருன்னு பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு மகர வீட்டுல இருக்காருன்னு வச்சுக்கிடுவோம். மகர வீட்டுல சுக்கிரன் இருக்கின்ற பட்சத்துல இப்போ கோச்சாரத்துல சனி அங்க அந்த வீட்டுக்குள்ள போகிறாருன்னா அந்த 2.5 வருஷத்துக்குள்ள கல்யாணம் நடந்துரும். இல்ல கோச்சாரத்துல குரு அந்த வீட்டுக்குள்ள போறாருன்னா அந்த வருஷம் கல்யாணம் நடந்துரும். மேக்சிமம் இந்த பீரியட்ல நடந்துரும். பெண்களாக இருக்கிறீங்க, உங்களுக்கு செவ்வாய் வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மிதுன ராசியில இருக்காருன்னு வச்சுக்கோ. உங்க ஜாதகத்துல, பெண்களின் ஜாதகத்துல அந்த மிதுன ராசிக்குள்ள எப்போ கோச்சாரத்துல குரு போறாரோ அல்லது கோச்சாரத்துல சனி போறாரோ அப்ப கல்யாணம் நடந்துரும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இது இல்லாம ஆண் பெண் இருபாலாரின் ஜாதகத்திலையும் ரெண்டு பேரோட ஜாதகத்திலையும் சனி எங்க இருக்காரோ, சனிங்க சரிங்களா, சனி பகவான் எங்க இருக்காரோ அந்த சனி பகவான் மேல குரு பயணிக்கின்ற காலகட்டம். ஒரு உதாரணத்திற்கு இப்போ ஆண் ஏதோ ஒரு ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ மேஷத்துல சனி இருக்காருன்னு வச்சுக்கோ. இப்போ மேஷத்துல கோச்சாரத்துல குரு போய்கிட்டு இருக்கார். அந்த மேஷத்துல கோச்சாரத்துல குரு வந்து சனி மேல போகிற காலகட்டம், உங்க ஜாதகத்துல இருக்கிற சனி மேல கோச்சாரத்துல குரு போகிற காலகட்டம் ஆண் பெண் இருபாலாருக்கும் கல்யாண யோகத்தை கொடுத்துட்டு போயிடும். ஆக கோச்சாரத்துல இந்த அமைப்பு போகுதான்னு பாருங்க. போகும்போது பேரலா உங்களுக்கு 2ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ 7ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ 11ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ தசை புக்தி அந்தரம் நடக்குதான்னு பாருங்க. நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா கோச்சாரமும் தசாபுக்தி கனெக்ட் ஆகி கல்யாணம் கிடச்சிரும். சரிங்களா? இது உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள தகவலாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் நண்பர்களே. இதை நீங்கள் வச்சுக்கிட்டு ஒரு 2 முறை இந்த வீடியோ பதிவு திரும்ப திரும்ப பார்த்து உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் நீங்களே உங்கள் திருமண பீரியடை கணிச்சிடலாம். ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்லபடியாக திருமணம் நடைபெற எல்லாம் வல்ல இறை பேராற்றல் உங்களுக்கு அருள் புரியட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.